Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இது பார்த்திங்கன்னா மண்டே மார்னிங். இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் எங்கள் வீட்டிலன்னா சப்பாத்தி தான். சப்பாத்திக்கு சைட் டிஷ் வந்து நேற்று சண்டேயில் பண்ண சிக்கன் குழம்பு மீதி இருந்தது. ஸோ இதை சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுட்டோம்னா இந்த சிக்கன் கிரேவி காலி ஆகிடும். இப்போ நம்ம மத்தியானத்துக்கு எதுவும் புதுசாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நைட்டு என்ன தான் சூடு பண்ணாலும் நம்ம திருப்பி காலையில் ஒரு தடவை சூடு பண்ணணும் இல்லையா, அதனால் அதை வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து அன்றைக்கி எடுத்து வைக்க முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த குழம்பு சூடு பண்ணுறதுக்காட்டி நம்ம அதை எடுத்து கிள்ளி வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணும்போது அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வந்து குழம்பு வந்து சூடாகிடுச்சு. நம்ம இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளாக்ஸு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளாரு, அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸு, அதுக்கப்புறம் சாப்பிங் போர்டே நான் எடுத்துக்கிட்டேன் சப்பாத்தி போடுறதுக்கு. பேன் வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி ஒரு ஒன்று பேனில் போட்டுட்டு அடுத்தடுத்து நம்ம தேய்ச்சி தேய்ச்சி போடுறதுக்கு அந்த பேனில் சூடாகி சப்பாத்தி வர்றதுக்கும் நம்ம அடுத்தடுத்து சப்பாத்தி போடுறதுக்கும் சரியாக இருக்கும் டைம். கொஞ்சம் கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் கட கட கடன்னு முடிச்சிடலாம். கிரேவி நமக்கு ஆல்ரெடி ரெடியாக இருக்கிறதுனால சப்பாத்தி நம்ம போட போட பசங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, நோ ப்ராப்ளம். அப்புறம் சப்பாத்தி பார்த்திங்கன்னா இது வந்து வடநாட்டில் வந்து ரொட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எண்ணெய் ஊற்றாமல் போடுறது இல்லையா, அதனால் நானுமே பார்த்திங்கன்னா அந்த ரொட்டிக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பிஞ்சு கூட சால்ட்டும் போட மாட்டேன், ஒரு ட்ராப் கூட எண்ணெயும் ஊற்ற மாட்டேன். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்காக வந்து எப்போவுமே நான் அப்படி செய்வேன்னு சொல்ல முடியாது. 99% இப்படி தான் செய்வேன். எப்போவாவது 1% என்றைக்காவது வந்து எண்ணெய் சப்பாத்தி போடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் காலைல டிஃபன் முடிஞ்சிருச்சு. சிக்கன் குழம்பு ஒரு வழியாக காலி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம துணி அழுக்கு துணி கொஞ்சம் இருந்து சரி அதை நம்ம போட்டுட்டோம்னா அது பாட்டு காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டேன். எப்போவும் வைக்கிற மோடில் வச்சுட்டு நம்ம வந்து சமைக்கிறதுக்கு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த பானையில் தான் நம்ம சாதம் வைக்க போகிறோம். காலையில் சுட்ட சப்பாத்தி பாருங்கள் இந்த அளவுக்கு மேந்துருச்சு. இதை வந்து இடையில இடையில பசங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. குருமா இல்லைன்னா கூட ஏதாவது தயிர் பச்சடி, வெங்காய பச்சடிலாம் போட்டு அவங்க சாப்பிட்டுப்பாங்க. வடித்து சாப்பிட்றது நல்லதுங்கிறதுனால இப்போல்லாம் வடித்து தான் சாப்பிட்டுக்கிறது. ஸோ இந்த அரிசியில் நம்ம தண்ணி ஊற்றி இதை கழுவி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் தான் நம்ம கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி போட்டுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து மாங்காயும் கத்திரிக்காயும் போட்ட ஒரு புளிக்குழம்பு தான் வைக்கலான் இருக்கேன். கருவாடு வந்து சேர்த்து போடலான்ற ஒரு ஐடியா இருக்குது. பட் பசங்கன்னு இல்லை, யாருக்குமே அந்த அளவுக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து அவங்களுக்கு தனியாக கொஞ்சம் குழம்பு மட்டும் வச்சுட்டு எனக்கு மட்டும் ஒரு 2 கருவாடு 4 கருவாடு போட்டுக்கலான் இருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதோட தண்ணிலாம் உணர்ந்துருச்சு. இப்போ நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்க போகும்போது இப்போ லேட்டஸ்ட்டாலாம் ஒரு பை கொடுக்குறாங்க மெலிசா, அந்த மாதிரி துணியை நான் இது மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பச்சை மிளகாயை நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு தண்ணி லேசாக வந்தாலும் அந்த துணி வந்து சக் பண்ணிக்கும். ஸோ இது மாதிரி பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சிடுறதுனால நம்ம யூஸ் பண்ணும்போது வாஷ் பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பானை அடுப்பில் வச்சிடலாம். அது ஒலை கொதிச்சிட்டு இருக்கப்போ நம்ம குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒலை போட்டாச்சு. இப்போ குழம்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணியில் புளி எடுத்துக்கலாம். கருவாடை குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக வறுத்தே சாப்பிட்டு இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. நார்த்தில் பார்த்திங்கன்னா நம்மள மாதிரி இந்த கத்திரிக்காயெல்லாம் இந்த நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து லென்த்தாக அரிஞ்சு போடுவோம், புளிக்குழம்புக்கு வந்து துண்டு துண்டாக அரிஞ்சு போடுவோம். ஆனால் வடநாட்டில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா சப்ஜிலையும் எந்த குழம்பு கத்திரிக்காய்னு அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அரிஞ்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. நானுமே பார்த்திங்கன்னா எப்பாவது இதே மாதிரியே அரிஞ்சு போட்டுருவேன். சாம்பாராக இருந்தாலும் சரி, இல்லை புளி குழம்பாக இருந்தாலும் சரி, எப்போயாவது இது மாதிரி கட் பண்ணி போட்டுருவேன். சாம்பாராக இருந்தாலும் சரி, புளி குழம்பாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் இதோட காம்பினேஷனே தனி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம வாழைக்காய், அப்புறம் இந்த நிறைய நாட்டுக்காயெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் சாம்பார் பார்த்திங்கன்னா மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் சாம்பார் வந்து அது வேறு டேஸ்ட்டு தான். அதேமாரி இன்றைக்கி கொஞ்சம் அந்த வேக வச்சுருந்த கொண்டக்கடலையில் கூட ஒரு கைப்பிடி வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி புளிக்குழம்பு இல்லாட்டி காரக்குழம்பு இந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாங்கிற ஐடியாவில் ஒரு பிடிச்சா எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதையும் நான் இதோட மிக்ஸ் பண்ணிப்பேன். வீட்டு வேலை மட்டும் நமக்கு இன்ஃபினிட்டிவ் தான், செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நாம்பளாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டால் தான் உண்டை தவிர அது நமக்கு வேலை சரியாக இருந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. இதுக்கப்புறமும் நமக்கு நிறைய வேலைகள் இருந்தது. ஸோ அதெல்லாம் இனிமேல் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தால் அது ஒரு பெரிய வேலையாகிடும். திருப்பி அதை நம்ம எடிட் பண்ணி போகிறது அதுக்கு பெரிய, அதை விட பெரிய வேலை. இதை நம்ம சொன்னோம்னா உன்னை யார் எடுக்க சொன்னா வீடியோ, உன்னை யார் எடிட் பண்ண சொன்னா, நீ அந்த வேலை செய்யாமல் இருந்தால் அந்த நேரம் நீ ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம எதையுமே சொல்லாமல் செஞ்சுட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா சாதம் குழம்பு எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம பசிக்காக கொஞ்சம் சாப்பிட்டுடலாம். இப்போ வாஷிங் மிஷினில் துணி ஓடி முடிஞ்சிருச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு துணியை கொண்டு மொட்டை மாடியில் காய வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நேற்று பாலக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பாலக்கீரையை வந்து நம்ம அப்படியே தூக்கி வைக்கிறத விட அதோட வேரை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அழுவலான தழலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, ரொம்ப க்ளீன் பண்ண வேணாம், ஜஸ்ட்டு மேலாப்பில் அந்த வேரை மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே கொஞ்சம் கெட்ட தழையெல்லாம் இருந்ததுன்னா அதை தூக்கி போட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னு வைங்களேன். அப்போ நம்ம அந்த சமைக்கிற டைமில் அதை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீரையும் வந்து கெட்டு போகாது. அதேமாதிரியே நம்ம முருங்கைக்காயும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம கட் பண்ணி லென்த்தாக வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் இடம் பத்தாது, இடம் அடைச்சிக்கும். ஸோ அதையும் கட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம மொட்டை மாடியில் போய் துணி காய வைக்க வேண்டியதான். இப்போ கையோட கையாக நம்ம அதையும் எடுத்துடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் எடுத்துக்கலாம். எப்போவுமே மிஷினில் துணி எடுத்ததுக்கப்புறமா அதை அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு வாஷிங் மிஷினை நல்லபடியாக வச்சுக்கலாம். இப்போ வாங்க மொட்டை மாடிக்கு போகலாம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு அழகான குளம் இருக்குது. அந்த குளத்தை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மொட்டை மாடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் எப்போயாவது வாக்கிங் போகணுன்னா நம்ம வந்து போய்க்கலாம். நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் இல்லையா, அதனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக லைட் வந்து பக்கத்து வீட்டில் செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மொட்டை மாடி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பெரிய மொட்டை மாடி. ஸோ நம்ம வாக்கிங் போகிறதுனா கூட அழகாக ஈவினிங் டைமில் வந்து வாக்கிங் போய்க்கலாம்.
அதுக்கப்புறம் துணி காய வைக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்குன்னு கொடி தனியாக கட்டி விட்ருப்பாங்க. அவங்கவுங்க கொடியில் மட்டும்தான் காய வைக்கணும், அடுத்தவங்க கொடியில் காய வைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த அழகான மொட்டை மாடி. இந்த மொட்டை மாடியில் தான் வந்து நான் நிறைய நாள் வந்து வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். ஏன்னா இங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக அழகாக உட்காந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஃபேன் போட்டு உட்காந்துப்பாங்க, யாரும் ஆஃப் பண்ண மாட்டாங்க. அந்த ஃபேன் சத்தத்தில் நம்ம சரியாக பண்ண முடியாது. அதனால் சரின்னு மாடிக்கு வந்துடுவேன் நான். இங்கே தான் கொடி கயிறு நம்ம காய வைக்கிற இடம். இது பின்னாடி பார்த்தீங்கன்னா குளம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் குளம். இந்த குளம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைட் போட்டுருவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட் போடுறதுக்காக நானும் வீடியோவை ஆனில் வச்சுட்டே இருந்தேன். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. ஸோ அதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ண உடனே லைட் போட்டாங்க. நாங்கள் லைட் போட்டதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு 3 கொடி மட்டும் நம்மளோடது, அவங்கவுங்களுக்குன்னு பிரித்து வச்சுட்டாங்க. ஸோ இதில் துணி எல்லாத்தையும் நம்ம காய வச்சுட்டு இப்போ அடுத்தது நான் லைட்டு போட்ட குளத்தை வந்து வீடியோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு கீழே இறங்குறேன். மொட்டை மாடிக்கு வந்துட்டால் நமக்கு டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் அக்கா அண்ணி யாருக்காவது பேசுகிறதா இருந்தால் கூட நான் இங்கேருந்து தான் பேசுவேன். ஏன்னா இங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இந்த மாதிரி ஹேங்கரில் நான் கிளிப் எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா நமக்கு அப்படியே பக்கத்துலேயே அதை மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு துணியாக காயப்போட காயப்போட பக்கத்துலேயே அதை எடுத்து கிளிப்பை போட்டு வந்துடுவேன். குளம் பாருங்கள், லைட்டு போட்டாச்சு, ரொம்ப அழகாக இருக்குல்ல குளம். ஆக்சுவலி இது நேற்று எடுத்த வீடியோ. நேற்று வந்து எனக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி நான் அதை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.